எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா எஸ் வி ஜி வி பள்ளியில் விமர்சையாக நடைபெற்றது. காரமடை பகுதியிலுள்ள எஸ் வி ஜி வி மெட்ரிக் பள்ளியில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர விழா கொண்டாடப்பட்டது. இதில் சத்தியமங்கலம் புலிகள் வனச்சரகர் சதீஷ் நிர்மல் தேசிய கொடியேற்றி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. பள்ளியின் தாளாளர் பழனிசாமி, நிர்வாக அறங்காவலர் லோகமுருகன், முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்னசாமி, அறங்காவலர்கள் தாரகேஸ்வரி, ராஜேந்திரன், வேலுச்சாமி, நிர்வாக அலுவலர் சிவசதீஷ்குமார் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
குழந்தைகளுடைய திறமைகளை காண வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவ்வளவு சிறப்பான ஒரு மார்ச் பாஸ்ட். ஒவ்வொரு விஷயமா சொல்ல போனா எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் அட்ராக்ட் பண்ணது இந்த பேண்ட். நான் ஒரு மியூசிஷியன், கீபோர்ட் கிட்டார் ப்ளே பண்ணுவேன். ஸோ அந்த மியூசிக் நாலேஜ் நம்மளுக்கு இருக்கிறதுனால அந்த ரிதமிக் பேட்டர்ன் எவ்வளோ அழகா எவ்வளோ அழகா ரிதமிக் ரொம்ப ரொம்பவே நான் பார்த்து பார்த்து அவங்களே ரசிச்சுட்டே இருந்தேன். அந்த பேண்ட்ல வாசிச்ச அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய முதற்கண் அஹ், நன்றிகள், அதே போல வாழ்த்துக்கள். இந்த பசங்க எல்லாமே நாளைக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா, இல்ல என்ன மாதிரி ஒரு ரேஞ்ச் ஆபீசரா, ஒரு இன்ஸ்பெக்டரா, ஒரு டிஎஸ்பியா அதே யூனிஃபார்ம் போட்டு இந்த ஸ்கூலுக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக வந்தா இந்த ஸ்கூல் எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்ணும் அப்படிங்கறத அந்த தருணத்துல நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.